Friends, welcome to my channel. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வீட்டு தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா காய் பாருங்கள், எவ்வளோ கீழாலே வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் இருக்குது. காய் வந்து சூப்பராக காய் வச்சுருக்கு. இப்போ தான் பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குன்னு நம்ம முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மரம் வந்து பெருசாக இருந்தது, இப்போ தான் வந்து வெட்டி விட்டுருக்காங்க. கீரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா தள தளன்னு பாருங்கள். முருங்கைக்கீரை எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை கட் பண்ணி விட்ட பிறகு தான் இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கீரை பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா தள தள தளன்னு முருங்கைக்கீரை பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நாம் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த கீரையை வந்து நம்ம கட் பண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம். முருங்கைக்கீரை சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதுளை கலர் பாருங்கள் செம்மையாக இருக்குது மாதுளை. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து அவ்வளோக்கா இன்னும் பெருசாக ஆகலை. இந்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா பூ நிறைய இருந்துச்சு, ஆனால் வந்து கொட்டிருச்சு. கொட்டிட்டு காய் தான் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த காய் பழம் ரெடி ஆயிடுச்சு. இது ஓரளவுக்கு பழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மல்லிகைப்பூ நல்லா குண்டு குண்டுன்னு குண்டு மல்லிகைப்பூ. இலை மட்டும்தான் பெருசாக இருக்குது, ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு போல், கம்மியாக தான் இருக்குது. அதே பாருங்கள் கருவேப்பிலை பாருங்கள், கருவேப்பிலை வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். ஏன் எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை கருவேப்பிலை செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஒன்று, அம்மா வீட்டுக்கு வந்தால் கருவேப்பிலைலாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை எண்ணெய் இது மாதிரிலாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கருவேப்பிலை வந்து பாருங்கள் செம்மையாக இருக்குது. இது நாட்டு கருவேப்பிலை நல்லா வாசனையாக நல்லா மணமாக இருக்குது பாருங்கள். என்னதான் எவ்வளோ தான் இருந்தாலும் இந்த மாதிரி இயற்கையை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷம். இந்த சோளக்கருது அப்படியே இந்த காற்றுக்கு இவ்வளோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குது. அப்படியே இந்த காற்றுக்கு இந்த கதிரெல்லாம் ஆடும் போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க சூப்பராக இருக்கும். Thank you friends.